காலிஃப்ளவர் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு விதமான பூ. இந்த காலிஃப்ளவர் சமையல்ல பெண்களுடைய உயிரே போகக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? வேற வழியே இல்லை, நம்பிதான் ஆகணும். நான் உங்க குணா. இந்த வீடியோவை மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் வேணும்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு போன உங்க அம்மாவோ மனைவியோ காலிஃப்ளவரோட தோல் எடுக்காமையே வாங்கிட்டு வந்துடுறாங்க. காலிஃப்ளவர் தரை மட்டத்திலேயே வளரக்கூடிய ஒரு தாவரம். தரை மட்டத்திலேயே வளர்றதுனால பூச்சி, புழு, விஷப்பாம்புகள் இந்த பூக்களின் உள்ளேயே போயிட்டு பதுங்கிக்குது. இது தெரியாம இல்லத்தரசிகள் சமையல் வேலை செய்யும் பொழுது விஷப்பாம்புகள் கடித்து உயிர் சேதம் நடக்க நிறைய வாய்ப்புகள் உள்ளது. காலிஃப்ளவர் எப்ப வாங்கினாலும் நிறைய உப்பு போட்டு ஒரு ஆஃப் பாயில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணுங்க. விஷ பூச்சிகள், பாம்புகள் ஏதாவது இருந்தா ஹீட்டு தாங்க முடியாம வெளியில வந்துடும். குடும்பத்திற்காக இரவு பகல் பார்க்காமல் சேவை செய்யும் என் அம்மாக்களுக்கும் தங்கைகளுக்கும் இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன்.